கடும் மழை, நாடு முழுவதும் சிவப்பு எச்சரிக்கை. புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் இறுதி முடிவு. அம்பாறை மாவட்டத்தில் இறந்த நிலையில் முதலைகள். நெடுந்தீவுக்கான கடற்போக்குவரத்து மறு அறிவித்தல் வரை இடம்பெற மாட்டாது. இந்திய தேர்தல் முறையை புகழ்ந்த எலான் மஸ்க். நாட்டை சூழ உள்ள ஆழமான மற்றும் ஆழமற்ற கடல் பகுதிகள் மற்றும் நிலப்பகுதிகளுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. நேற்று மாலை 4 மணிக்கு வெளியிடப்பட்ட அறிவித்தல் இன்று மாலை 4 மணி வரை 24 மணித்தியாலங்களுக்கு செல்லுபடியாகும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக நிலை கொண்டிருந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மத்திய தென்மேற்கு வங்காள விரிகுடா பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்துள்ளது. அது எதிர்வரும் 24 மணி நேரத்தில் வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகி நாட்டின் கிழக்கு கடற்கரைக்கு அருகில் நகரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த தொகுதியின் தாக்கத்தினால் நாட்டில் வடமாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கு அதிகமான கடும் மழை பெய்யக்கூடும். வடமத்திய, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் பல மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை எதிர்வரும் டிசம்பர் மாதம் 2ஆம் திகதி உயர் நீதிமன்றத்திற்கு அறிவிக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. பரீட்சை வினாத்தாள்களில் கேள்விகள் கசிந்தமை தொடர்பில் ஆராய்ந்த 3 குழுக்களின் பரிந்துரைகளின் அடிப்படையில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு அமையும் என அமைச்சின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். அந்த குழுக்களின் அறிக்கையை கருத்தில் கொண்டு அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை உயர் நீதிமன்றத்திற்கு தெரிவிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை சட்டமா அதிபர் மேற்கொள்வார் என அமைச்சு மேலும் தெளிவுபடுத்தியுள்ளது. அம்பாறை மாவட்டம் காரைதீவு பிரதேச சபைக்குட்பட்ட மாவடிப்பள்ளி பகுதியில் வெள்ள நீரில் இறந்த நிலையில் முதலைகள் கரையொதுங்கியுள்ளன. குறித்த முதலைகள் இறந்து கரையொதுங்கியமை குறித்து பொதுமக்கள் அச்சத்தை வெளியிட்டுள்ளனர். மாவடிப்பள்ளி பாலத்திற்கு அருகில் பல முதலைகள் அண்மை காலமாக வசித்து வந்தன.
மேலும் இப்பாலத்தை அண்டிய பகுதியில் சுமார் 30க்கும் அதிகமான முதலைகள் காணப்பட்ட போதிலும் தற்போது 10 முதல் 15 வரையிலான முதலைகளே காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுமார் 7 அடி முதல் 8 மற்றும் 9 அடி முதலைகள் தற்போது இறந்த நிலையில் நீரில் மிதந்து காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது அங்கு பெய்து வரும் அடைமழை காரணமாக பல முதலைகள் இறந்த நிலையில் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் இப்பகுதி எங்கும் துர்நாற்றம் வீசுவதுடன் அப்பகுதியில் பொதுமக்கள் சிரமத்துடன் பயணம் செய்வதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கவனம் செலுத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நெடுந்தீவுக்கான கடற்போக்குவரத்து திங்கட்கிழமை முதல் மறு அறிவித்தல் வரை இடம்பெற மாட்டாதென நெடுந்தீவு பிரதேச செயலகத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக யாழ் வைத்தியசாலை செல்ல வேண்டியவர்கள், அரச உத்தியோகத்தர்கள் மற்றும் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது நிலவும் சீரற்ற காலநிலையே இதற்கு காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவில் நடைபெற்ற தேர்தலின் போது பதிவான 64 கோடி வாக்குகள் ஒரே நாளில் எண்ணி முடிக்கப்பட்டுவிட்டன. ஆனால் கலிபோர்னியாவில் இன்னமும் வாக்கு எண்ணும் நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கின்றது என்று அமெரிக்க தேர்தல் முறையை விமர்சித்திருக்கின்றார் தொழிலதிபர் எலான் மஸ்க். டெஸ்லா நிறுவன தொழிலதிபர் எலான் மஸ்க் தனது எக்ஸ் பக்கத்தில் இது பற்றிய இடுகையை பதிவிட்டுள்ளார். இந்தியாவில் 64 கோடி வாக்குகள் ஒரே நாளில் எண்ணப்பட்டுவிட்டன. அர்ஜென்டினாவில் 2.7 கோடி வாக்குகள் 6 மணி நேரத்தில் எண்ணப்பட்டுள்ளன. லேக் கவுண்டி கலிபோர்னியாவில் வெறும் 25,000 வாக்குகள் 19 நாட்களுக்கு மேலாக எண்ணப்பட்டு வருகின்றது என்று பதிவிடப்பட்டிருக்கும் எக்ஸ் பதிவுக்குத்தான் எலான் மஸ்க் இவ்வாறு பதிலளித்துள்ளார். மணிப்பூரில் பயங்கரவாதிகளால் கடத்தி கொல்லப்பட்ட சிறுவனின் உடல் கூராய்வு அறிக்கை வெளியாகியுள்ளது. மணிப்பூரில் மலைப்பகுதி மாவட்டமான ஜிரிபாமில் குகி தீவிரவாதிகளால் கடத்தி செல்லப்பட்ட ஒரு குழந்தை மற்றும் இரு பெண்களின் உடல் கூராய்வு அறிக்கை வெளியாகியுள்ளது. கடந்த நவம்பர் 11ஆம் திகதி ஜிரிபாமில் வன்முறையில் ஈடுபட்ட குகி தீவிரவாதிகள் மீது CRPF போலீசார் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் குகி சமூகத்தை சேர்ந்த 11 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இதனிடையே அன்றைய தினம் ஆயுதங்களுடன் மைதேஜி சமூக மக்களின் வீடுகளுக்குள் புகுந்த குகி தீவிரவாதிகள் 3 பெண்கள், 3 குழந்தைகள் என 6 பேரை கடத்தி சென்றனர். தொடர்ந்து வெவ்வேறு 3 நாட்களில் 6 பேரின் சடலங்களும் மணிப்பூர் அசாம் எல்லையில் மீட்கப்பட்டது. அசாமில் உள்ள சில்சார் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் 6 பேரின் உடல்களும் உடல் கூராய்வு செய்யப்பட்ட நிலையில் ஒரு குழந்தை மற்றும் 2 பெண்களின் உடல் கூராய்வு அறிக்கை வெளியாகியுள்ளது.
ரஷ்யாவில் பயணிகள் விமானம் தரையிறங்கிய போது விமானத்தின் என்ஜின் தீப்பிடித்ததில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ரஷ்யாவின் ரிசார்ட் நகரமான சோச்சியில் இருந்து துருக்கியின் அந்தாலியா விமான நிலையத்திற்கு அஜிமுத் ஏர்லைன்ஸின் பயணிகள் விமானம் வந்தடைந்தது. சுகோய் சூப்பர்ஜெட் 100 வகையை சேர்ந்த அந்த விமானத்தில் 89 பயணிகள் மற்றும் 6 பணியாளர்கள் பயணித்தனர். விமானம் நேற்று மாலை அந்தாலியா விமான நிலையத்தில் தரையிறங்கிய போது விமானத்தின் என்ஜின் திடீரென தீப்பிடித்தது. விமானத்தில் இருந்தவர்கள் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். விமானம் தரையிறங்கியதும் விமானி கொடுத்த அவசர அழைப்பை அடுத்து விமான நிலையத்தில் மீட்புக் குழு, தீயணைப்பு படையினர் விரைந்து வந்து தீயை கட்டுப்படுத்தியுள்ளனர். விமானி துரிதமாக செயல்பட்டதால் விமானத்தில் பயணித்த 95 பேர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது. வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக திங்கட்கிழமை வலுப்பெற்றது. கிழக்கு இந்திய பெருங்கடல் மற்றும் அதையொட்டிய தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக ஞாயிற்றுக்கிழமை வலுப்பெற்றது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து திங்கட்கிழமை காலை தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. நவம்பர் 26ஆம் 27ஆம் திகதிகளில் இந்த தாழ்வு மண்டலம் நகரும் பாதையில் சற்று மாற்றம் ஏற்பட்டு வடமேற்கு திசையில் தமிழகம் மற்றும் இலங்கை கடற்கரையை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
வரலாற்றில் இன்று. 2002 இந்தியாவின் நாகாலாந்து மாநிலத்தில் தனிநாடு கோரும் அமைப்புகளின் மீதான தடை நீக்கப்பட்டது. 2003 கான்கோர்ட் விமான சேவை தனது கடைசி பயணத்தை பிரித்தானியாவின் பிரிஸ்டல் நகரின் மீது மேற்கொண்டது. 2008 மும்பாய் நகரில் லஷ்கர் ஏ தொய்பா தீவிரவாதிகள் நடத்திய குண்டு தாக்குதல்களில் 166 பேர் கொல்லப்பட்டனர். 300க்கும் அதிகமானோர் காயமடைந்தனர். 2001 நேபாளத்தில் மன்னர் கஜேந்திரா அவசர கால சட்டத்தை பிறப்பித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.